வணக்கம். மீண்டும் மற்றொரு Nijakkan நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். Sri lanka பொதுஜன பெரமுன கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட அரசியல் தலைமைகள் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் மீண்டும் பொதுஜன பெரமுன கட்சியில் இணையவுள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்திருக்கின்றார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில்தான் அவர் இந்த விடயத்தினை தெரிவித்தும் இருக்கின்றார். Sri lanka பொதுஜன பெரமுனவில் தான் நிச்சயமாக இணைவதாகவும் கட்சியில் மீண்டும் இணைவது குறித்து தற்போது கட்சி அதிகாரிகளுடன் கலந்துரையாடி வருவதாகவும் அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். கடந்த பொது தேர்தலுக்கு முன்னர் பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய இருபதிற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தன்னுடன் இருப்பதாகவும் இந்த குழு நாரஹேன்பிட்டியில் அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்றதாகவும் ரோஹித அபேகுணவர்த்தன கூறியிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர்களான பவித்ரா வன்னியாராச்சி, ரமேஷ் பத்திரன மற்றும் சிந்தக மாயதுன்ன உள்ளிட்ட குழுவினர் இவ்வாறு உள்ளதாகவும் அவர்கள் மீண்டும் Sri lanka பொதுஜன பெரமுன கட்சியில் இணைய விரும்புவதாகவும் அவர்களில் பலர் கடந்த இருபத்தி ஓராம் திகதி நடைபெற்ற எதிர்க்கட்சி பேரணியில் பங்கேற்றதாகவும் முன்னாள் அமைச்சர் கூறியிருக்கின்றார். Sri lanka பொதுஜன பெரமுனவை விட்டு தான் வெளியேறவில்லை என்றும் கடந்த பொது தேர்தலில் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு சரி தீர்மானத்தை மேற்கொண்டு சிலிண்டர் சின்னத்தின் கீழ் போட்டியிட்டதாகவும் ரோஹித அபேகுணவர்த்தன மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். இவை எப்படி இருக்க, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வந்த அழைப்பின் நம்பகத்தன்மையை சரிபார்க்க இங்கிலாந்தின் லண்டனுக்கு அனுப்பப்பட்ட குற்றப்புலனாய்வுத்துறை குழுவால் ஏற்பட்ட செலவு குறித்த குற்றச்சாட்டுகள், அதனைத் தொடர்ந்து பொது பாதுகாப்பு அமைச்சகம் எதிர்க்கட்சியின் கோரிக்கைகளின்படி அல்லாமல் காவல்துறையின் தேவைகளின்படி விசாரணை நடத்தப்படும் என்று தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பல்கலைக்கழக அழைப்பின் மீதான விசாரணை குற்றப்புலனாய்வு துறையின் தேவைக்கேற்ப நடந்து வருவதாக கூறியிருக்கின்றார். நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், எதிர்க்கட்சியின் தேவைக்கேற்ப விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது, காவல்துறையின் தேவைக்கேற்ப நாங்கள் அதை செய்கின்றோம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்ட சிஐடி அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து நாடாளுமன்றத்தில் கூறப்பட்ட கூற்றுக்களை அவர் நிராகரித்தார். ஐந்து அதிகாரிகள் லண்டனுக்கு செல்லவில்லை, மூன்று நபர்கள் மட்டுமே சென்றனர் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவின் கருத்துக்களை தொடர்ந்து இந்த விளக்கம் அளிக்கப்பட்டது. இங்கிலாந்துக்கு அனுப்பப்பட்ட ஐந்து பேர் கொண்ட குற்றப்புலனாய்வு துறைக்குழு விக்ரமசிங்க செலவிட்டதை விட அதிகமாக செலவழித்திருக்கும் என்று அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தும் இருக்கின்றார். ரூபா பதினாறு மில்லியன் சிஐடி குழுவின் செலவுகள் ரூபா முப்பத்தி ஆறு மில்லியனை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு விக்ரமசிங்கவின் லண்டன் பயணத்தை நியாயப்படுத்த பயன்படுத்தப்பட்ட மேற்படி பல்கலைக்கழகத்தின் அழைப்பின் சட்டபூர்வமான தன்மையுடன் இந்த சர்ச்சை தொடர்புடையது என்றும் பின்னர் அவரது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுடன் இணைந்த அந்த வருகையின் போது அவர் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் திகதி சிஐடியால் அவர் கைது செய்யப்பட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. தொடர்ச்சியாக கல்வித்துறைக்கு ஆறு வீத ஒதுக்கீட்டை ஒரே நேரத்தில் வழங்குவதாக அரசாங்கம் உறுதியளிக்கவில்லை என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய அண்மையில் அளித்த விளக்கம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்றைய தினம் சபையில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஆறு வீத ஒதுக்கீட்டை கோரி நடாத்தப்பட்ட பெரிய அளவிலான போராட்டங்களில் பிரதமர் அமரசூரியவும் பங்கேற்றதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிரதமர் ஒருமுறை கல்விக்கு ஆறு வீதம் என்று எழுதப்பட்ட டி ஷர்ட்டை அணிந்திருந்தது உங்களுக்கு நினைவிருக்கின்றதா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். நீங்கள் போராட்டத்தில் பங்கேற்றீர்கள், அந்த ஆறு வீதம் இப்போது எங்கே என்று சஜித் கேள்வி எழுப்பி இருக்கின்றார். இந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக சஜித் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து கேள்விகளுக்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய கல்விக்கு ஆறு சதவீத ஒதுக்கீட்டை அரசாங்கம் எப்போதும் ஆதரிக்கும் என்று கூறியிருக்கின்றார். யுனெஸ்கோவின் கல்வி இரண்டாயிரத்து முப்பது செயல் திட்ட கட்டமைப்பு நாடுகள் தங்கள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தது நான்கு வீதம் முதல் ஆறு வீதம் வரை கல்விக்கு ஒதுக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கின்றது. கல்விக்கு ஆறு வீத ஒதுக்கீட்டை கோரி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு போராட்டத்தை தொடங்கினோம் என்றும் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை கல்விக்கான ஒதுக்கீடு எங்கள் அரசாங்கத்தின் கீழ் செயல்படவில்லை என்றும் இப்போது ஆறு வீத ஒதுக்கீட்டிற்கு ஒப்புக்கொள்பவர்கள் ஆட்சியில் இருந்தது, ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் எங்கள் முதல் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீட்டை அதிகரித்தோம். அது மாத்திரமன்றி இரண்டாயிரத்து பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆறு வீத ஒதுக்கீட்டை நோக்கி செயல்பட தவறியவர்கள் அரசாங்கம் உண்மையில் இலக்கை நோக்கி செயல்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் ஏன் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்புவதாக பிரதமர் அமரசூரிய சுட்டிக்காட்டியும் இருக்கின்றார். இந்த கேள்வியில் எனக்கு தர்க்கம் தெரியவில்லை, இருப்பினும் நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம் என்றும் கல்வித்துறைக்கான எங்கள் உறுதிப்பாட்டையும் நிதியை முறையாக ஒதுக்குவதையும் எங்கள் பணியின் மூலம் நாங்கள் காட்டியுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கல்விக்கு ஆறு வீத ஒதுக்கீடு முறையாக செய்யப்படும் என்று எங்கள் தேர்தல் அறிக்கை தெளிவாக கூறுகின்றது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்றும் ஹரணி அமரசூரிய மேலும் தெரிவித்தும் இருக்கின்றார். இப்படி இவை ஒருபுறம் இருக்க, உரிமமில்லாமல் இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி தொகையை பொதுமக்களுக்கு விநியோகிக்க வெளியிடுமாறு அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியிடம் இறக்குமதியாளர் ஒருவர் கோரியமையே தற்போது திரிவுபடுத்தப்பட்டு ஊடகங்களில் பகிரப்பட்டு வருவதாக பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்திருக்கின்றார். அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தியினுடையதாக கூறப்படும் குரல் பதிவொன்று தற்போது சமூக ஊடகங்களில் அதிகளவில் பகிரப்பட்டு வருகின்றது. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்க அமைச்சராக சதுரங்க அபயசிங்கவிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு பதிலளித்திருக்கின்றார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், இறக்குமதியாளர் ஒருவர் உரிமம் இல்லாமல் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை கொண்டு வந்திருக்கின்றார். அவர் அதை உரிமம் இல்லாமல் கொண்டு வந்துள்ள காரணத்தினால் அமைச்சரை அழைத்தால் என்ன செய்வது என்று அவர் கேட்டிருக்கின்றார். பின்னர் சுங்கத்துறை அமைச்சர் இதற்கு எதுவும் செய்ய முடியாது, இதை பறிமுதல் செய்யலாம் என்று கூறியும் இருக்கின்றார். அதற்கு குறித்த இறக்குமதியாளர் இதனால் தற்போது எனக்கு எந்த பயனும் இல்லை என்றும் மக்களுக்கு இதனை விநியோகித்து விடுங்கள் என்றும் அவர் கூறியும் இருக்கின்றார். அதை பறிமுதல் செய்த பின்னர் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வரி செலுத்த வேண்டும் என்று சுனில் ஹந்துநெத்தி கூறியதை அடுத்து இது தொடர்பில் நீண்ட ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றும் இருக்கின்றது. குறித்த கலந்துரையாடலை திரிவுபடுத்திய இந்த குரல் பதிவு வெளியிடப்பட்டும் இருக்கின்றது. பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க இதுக்கு விளக்கம் அளித்தும் இருக்கின்றார். சர்ச்சைக்குரிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவித்ததற்கு உடந்தையாக இருந்த குறித்த குரல் பதிவு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இப்படி இருக்க நாட்டில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.